இருக்க கால சூழ்நிலையில் வந்து எப்பயுமே கோயிலே இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருமே வேலை பார்க்குறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அந்த மிட் டைம் அவங்களுடைய அவங்களுக்கு வரக்கூடிய சவால்கள் வந்து இந்த மந்திரத்து மூலியமாக குறைக்கலாம் அல்லது இல்லாமல் கூட பண்ணிடலாம், இல்லைங்களா ஐயா?
உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கவலை என்னென்னா குழந்தைகள் திருமணத்தை பற்றி தான். பையனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு வரணும், பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி பையன் வரணும்.
ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு கெடக்கூடாது, பையனுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கெடக்கூடாது. குரு கெட்டு போனால் அந்த பொண்ணு குழந்தையே பிறக்காது. சுக்கிரன் இப்போ கெட்டு போச்சுன்னா பையனுக்கு முழுக்க முழுக்க லைஃபே இருக்காது. அம்பாள் வந்து உச்சரித்த மந்திரம் அதை சொல்லும் போது அவங்களுக்கு கல்யாண பிராப்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடி வரும். அது வந்து ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கணும். அது இல்லாமல் மந்திரம் என்னன்னா ஓம் ஹ்ரீம் யோகினியும் யோகினி
அடுத்தது அவங்க எதிர்பார்க்குறது குழந்தை. அந்த குழந்தை பிறப்புக்கான மந்திரங்கள் என்னங்க?
ஓம் நமசக்தி ரூபாய ராஜராஜேஸ்வரி மம இக்கிரக. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த மந்திரம் சொல்லும் போது அவங்க எதிர்பார்த்த மாதிரி புத்திர பாக்கியம் கிடைச்சிடும்.
வணக்கம். கோவில்பட்டி தங்கப்பாண்டியன். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய தொடர் வகுப்பில் ஒவ்வொரு டாப்பிக்காக நாங்கள் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஆர்வமோட நிறைய பேர் வந்து பயின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் ராசிகளின் காரகத்துவம். ஒவ்வொரு ராசிக்கும் காரகத்துவம் இருக்கு. இந்த ராசியில இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், ரிஷபத்தில் இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், மிதுனத்துல நின்னாலே என்ன பலன், மிதுன வீட்டுக்குன்னு ஒரு பத்து பாயிண்ட், கடகத்துக்குன்னு ஒரு பத்து பாயிண்ட். அந்த ராசியினுடைய தன்மைகள் என்ன, இந்த ராசிக்கு உண்டான குணங்கள் என்ன, இந்த ராசினாலே இயல்பா எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த ராசிக்காரகத்துவம் சம்பந்தப்பட்ட வகுப்பு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி முதல் ஆரம்பமாகும். இதில் கலந்து கொண்டு பயில விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் கலந்து பயனடைய வேண்டியது.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம் ஐயா, சுகமே சூழ்க.
ஒரு ரெண்டு மூணு மாத காலம் இருக்குங்கய்யா நான் மீட் பண்ணி. ஐயாவும் பிஸியாக இருந்தீங்க, அதனால் வர முடியாமல் போச்சு. நாங்களுமே இங்கே எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஐயாவை கூப்பிட முடியல. ஏன்னா நீங்கள் வெளியூர் வேறு போயிருந்தீங்க ஐயா, நிறையா கோயில் குளத்துக்கு போயிருந்தாலும் கூப்பிட முடியல. இப்போ வந்தோடனே ஐயா உடனே கூப்பிட்டோம். ரொம்ப நன்றிங்க ஐயா, நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்து நம்ம நேயர்களுக்கு விளக்கம் அளிக்க வந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
ஐயா, அந்த மணி மந்திரம் ஔஷகம் இதுதான் நம்ம மெயினாக சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்
அதுதான் நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட் இல்லையா? இந்த மணி அந்த விஷயத்தை நிறையவே பேசியிருக்கோம். இந்த மந்திரம்னு ஒரு விஷயம் இருக்குங்கய்யா.
ஆமாம்
இப்போ இருக்க கால சூழ்நிலையில் வந்து எப்பயுமே கோயிலே இருக்க முடியாது, எந்நேரம் கோயிலுக்கு போயிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருமே வேலை பார்க்குறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு.
ஆமாம்
ரொம்ப நாள் லீவ் போட முடியாது.
ஆமாம் இப்போ முடியும்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஒரு நாள் பிளான் பண்ணுறாங்க. அந்த மிட் டைம் அவங்களுடைய அவங்களுக்கு வரக்கூடிய சவால்கள் வந்து இந்த மந்திரத்து மூலியமாக குறைக்கலாம் அல்லது இல்லாமல் கூட பண்ணிடலாம், இல்லைங்களா ஐயா?
உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
அதான் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஒரு வாழ்வியலாக பார்த்துருவோங்கய்யா. எந்தெந்த டயத்தில் என்னென்ன சவால்கள் வரும், அந்த சவால்களுக்கு என்னென்ன மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வாழ்வியலாக பார்த்துருவோங்க. இப்போ முதல்ல பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கவலை என்னென்னா குழந்தைகள் திருமணத்தை பற்றி தான்.
பையனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு வரணும், பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி பையன் வரணும், அவங்க ரெண்டு பேர்த்தையும் குடும்பத்துக்கும் பிடிக்கணும். அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மணமகனோ இல்லை மணமகளோ கிடைக்கிறதுக்கு அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பண்ணணுங்க ஐயா?
ஏன் முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சார்ட் எடுக்கும்போது ஏழாவது வீடு கலத்திரஸ்தானம், அது நாலாவது வீடு சுகஸ்தானம்.
ஆமாம். ம்
ஒரு ஜாதகத்தில் கலத்திரஸ்தானத்துக்கு விரயஸ்தானமாக ஆறாவது வீடு கனெக்ஷன் வரக்கூடாது. அதே மாதிரி நாலாவது வீட்டுக்கு மூணாவது வீடு விரயஸ்தானம், அது கனெக்ஷன் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணால் அந்த கலத்திரஸ்தானத்தை கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஒன்று, மா அதாவது மெட்டல் தெராப்பியில் லக்னத்தை டெவலப் பண்ணி அந்த ஏழாவது வீடு ஸ்ட்ரென்தன் பண்ணி நாலாவது வீடு ஸ்ட்ரென்தன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லும்போது பவர்ஃபுல்லாக வேலை செய்யும்.
ம்
மந்திரத்தில் தீ தீர்க்க முடியாத விஷயமே கிடையாது. இப்போ நானே பார்த்திங்கன்னா நிறைய பேர் திருமணம் ஆகலைன்னு வருவாங்க. அப்போ நான் வந்து மணி மந்திரம் ஔஷத பேஸில் பண்ணுவேன். கூடவே பார்த்திங்கன்னா என்னால் முடியாத ஒரு தொண்ணூத்தெட்டு பேர் பண்ணிவிடுவேன், கரெக்டாக வந்துடும்.
ம்
அப்படியும் முடியலன்னா நான் ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு அம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கே தான் கற்றுக்கிட்டது. அந்த அம்மன் தான் என்னோடய ஆசான். ஒன்றுமே இல்லை, கரெக்டாக அவங்களுக்காக வந்து போயிட்டு அம்பாள்கிட்ட எலுமிச்சை பழம் வில்வம் கொடுத்து அவங்கள வந்து போயிட்டு ரெகுலராக அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணி அந்த அம்பாள் மூலிமா அவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவேன். இது காலங்காலமாக நிறைய பேருக்கு ஃபெயிலியர் ஆனவங்க லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிறதுக்காக marriage டோட்டலாக எல்லா பரிகாரம் பண்ணிட்டு நின்று போனவங்களுக்கு அந்த இடம் தான் கூப்பிட்டு போய் நிறைய பேரை காப்பாற்றி விட்டுருக்கேன். உன் எலுமிச்சை பழம் வில்வம் அதான் மெயின் நாங்கள் கொடுக்குற ப இதுவே ப பிரசாதம். அந்த அம்மன் வந்து கிரேட்டான ஒரு அம்மன் தான். இன்றைக்கி வரைக்கும் நாளி அம்மன் பேர் அந்த அம்மன் சிறுகளத்தூரில் தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சா நீங்கள் கேட்ட மாதிரி ஒருத்தருக்கு கல்யாண தோஷம் இருக்குது, அவங்களுக்கு திருமணமே ஆகலைன்னா ஏற்கனவே நம்ம சாஸ்திரத்தில் நிறைய பரிகாரம் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்வதி அம்பாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு கடுமையான ஒரு விரதம் இருப்பாங்க சிவபெருமானை நோக்கி. அப்போ வந்து அந்த அம்மா பார்வதி சுயவரம் அவங்க யூஸ் பண்ண மந்திரங்கள் இருக்குது. அவங்க பூஜை ஒன்று நம்ம பண்ணோம்னா அந்த அம்மா எப்படி பூஜை பண்ணி சிவனை அடைஞ்சாங்களோ அது ஒரு மந்திரம் இருக்குது. அந்த பூஜை வந்து சூப்பரான ஒரு பூஜை. அது எப்படின்னா அதில் வந்து பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக இருக்கும். அப்போ அவங்களுக்கு கல்யாண தோஷம்னு ஒன்று கொடு. ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா குரு கெடக்கூடாது, பையனுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கெடக்கூடாது. ரெண்டுக்குமே கனெக்ஷன். குரு கெட்டு போனால் அந்த பொண்ணு குழந்தையே பிறக்காது. சுக்கிரன் இப்போ கெட்டு போச்சுன்னா பையனுக்கு அவனுக்கு முழுக்க முழுக்க லைஃபே இருக்காது, பர்சனல் லைஃபும் போயிடும். அப்போ இது ரெண்டுமே நல்லா இருக்கணும் மட்டும்தான் செலக்ட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரனுடைய அம்பாள் வந்து எப்படி கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணி பூஜை பண்ணாங்களோ அந்த பூஜைன்றது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அம்பாளும் சிவனும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு வேண்டிய நெய்வேத்தியம், பால், கல்கண்டு, முந்திரி பருப்பு இதெல்லாம் வச்சு அம்பாளுக்கு பண்ணணும். பூ அலங்காரம் பண்ணணும். அதுவும் முல்லை, மல்லிப்பூ இந்த மாதிரி பூக்களை வச்சு தான் சாமிக்கு பூஜை பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்தில் சொல்லிட்டேன். அது அது இல்லாமல் சுவாமிக்கு வந்து கற்பூரம் இதெல்லாம் பண்ணணும். கற்பூரம் ஊதுபத்தியெல்லாம் காமிக்கணும். அது இல்லாமல் மந்திரம் என்னென்னா, ஹோம் ஹ்ரீம் யோகினியும் யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி ஸ்தகல ஸ்தாவர ஜங்கமஷ்ய முகஹிருத்தயம் மம வசம் அக்ரஷ ஆக்ரஷாய சுவாகா அப்படின்னு ஒரு மந்திரம் அம்பாள் வந்து உச்சரித்த மந்திரம். அதை சொல்லும் போது அவங்களுக்கு கல்யாண பிராப்தம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடி வரும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த மந்திரம் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா தினத்தந்தி பப்ளிகேஷன் புக்கில் இருக்குது. அவங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை மந்திரங்கள்னு ஒரு புக்கில் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது சூப்பராக வேலை செய்யுது.
ம்
அந்த பூஜை தான் நம்ம கரெக்டாக பண்ணணும்.
ம்
அது வந்து ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கணும்.
ம்
அந்த லக்னத்தை டெவலப் பண்ணணும். கலத்திர ஸ்தானத்தை அதில் வந்து அவங்க வந்து எப்படி பண்ணால் அதை சரி பண்ண முடியுமோ சில ஸ்டோன் போட்டு சில மெட்டல் போட்டு அதை சரி பண்ணிக்கிட்டு தான் அந்த மந்திரமே சொல்லணும். இது ஒன்று.
ம் ம்
அப்புறம் சுக்கிரனுடைய பூஜை ஒன்று இருக்குது. சுக்கிரனுடைய ம மந்திரமும் இருக்குது. சுக்கிரனுடைய பூஜைன்னா சுக்கிர பகவானுக்கு வந்து மொச்சக்கொட்டை போட்டு விளக்கேற்றுறது. அது இல்லாமல் அவருடைய காயத்ரி மந்திரம் இருக்குது. அதாவது என்னென்னா, அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமிகி தன்னோ தன்ன சுக்கிர பிரச்சோதயாத்துன்னு இது ஒரு மந்திரம். இந்த இதை இதை சொல்லிக்கிட்டு ரெகுலராக ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா கரெக்டாக கல்யாண பிராப்தம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தோன்னா சில பேருக்கு ஏழில் ராகு இருக்கும், லக்னத்தில் கேது இருக்கும். அப்போ என்ன பண்ணால் அவங்க நாகத்துக்கு விளக்கேற்றிக்கிட்டு அதே மாதிரி அவங்க அந்த மந்திரங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராகுவுடைய மந்திரம் நாகத்வஜாய வித்மகே பத்ம ஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயா ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொல்லலாம். அதே மாதிரி கேதுக்கும் பார்த்தோம்னா அஸ்வத்வஜாய வித்மகே சூல ஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசாதம்னு சொல்லிக்கிட்டு உளுந்து கொள்ளு தலையை சுற்றி போட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட தடங்கள் நீங்கும். இது மாதிரி நம்ம வந்து திருமண தடைக்கான மந்திரங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம் நிச்சயமாங்க. நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம உறவுகளும் bhakthi infinity உறவுகளும் அப்படி தான் புரிஞ்சுக்குவாங்க. கல்யாண தடை பெண்களுக்கு இருந்துச்சுன்னா பார்வதி மந்திரம், ஆண்களுக்கு இருந்துச்சுன்னா சுக்கிரன் மந்திரம் சொல்லணும். இப்போ ராகு எது தடையாக இருக்குது அப்படின்றப்ப ராகு எது மந்திரத்தை சொல்லணும். இப்படி தானேங்க சொல்லணும்.
ஆமாம்மா.
ஆ
ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க ஒரு ஃபோட்டோ வச்சு தான் பூஜை பண்ணணும்.
ஆமாம்,
சிவபெருமான் பாதி, அம்பாள் பாதியாக இருக்க ஃபோ ஃபோட்டோ வச்சு தான் பூஜை பண்ணணும்.
அர்த்தநாரீஸ்வரராக இருக்கார். ஆ, அந்த ஃபோட்டோ வச்சு பெண்கள் பூஜை பண்ணணும்.
அர்த்தநாரீஸ்வரர் ஏன் இல்லை, ரெண்டு பேருமே அது பூஜை பண்ணலாம்.
அப்படியா? சுக்கிர மந்திரம் சொல்கிறப்ப அந்த ஃபோட்டோ வைக்கலாமாங்கய்யா?
சுக்கிர மந்திரத்துக்கு சொல்ல, அது தனி தான் பூஜை.
ஆ,
சுய பார்வதி பண்ண பூஜை அது. ஃபஸ்ட்டு நான் சொன்னது ஓம் ஹிரீம் அப்படின்னு ஆரம்பி பண்ணலாமே, யார் வேணால் பண்ணலாம்.
அந்த பார்வதி பூஜை, அந்த பார்வதி பூஜையை ஆண்களும் பண்ணலாமா?
அங்கே சிவபெருமான் இருக்கார்,
ஓகே. ஆ, ரைட், ஓகே. ம் அப்போ அந்த பார்வதி பூஜை ஆண்கள் பெண்கள் எதில் தடை இருந்தாலும் அவங்க பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்
சுக்கிரன் வீக்காக இருக்கவங்க சுக்கிர பூஜை பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
ராகு எதனால தடை இருந்துச்சுன்னா ராகு எது பூஜை பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இது எந்த நாளில் பண்ணணும்னு இருக்காங்கய்யா?
இது ஃப்ரைடே பண்ணுறது தான் திருமணத்துக்குன்னு உள்ள கிழமை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான்.
ம்
அது கரெக்டாக அந்த ஃப்ரைடேயில் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது.
ம்
அதை விட்டால் நம்ம சண்டேயில் யூஸ் பண்ணலாம்.
சண்டேல பண்ணலாம்.
சண்டே சூரியனுடைய இது, அது தோஷம் இல்லாத நாள், அன்றைக்கும் பண்ணலாம்.
சரி சரி. அது எந்த நேரம் இருக்கா?
நேரம்லாம் இல்லைங்க, காலையில் இல்லை ஈவினிங்
சுக்கிரன் ஓரையில் தான் பண்ணணும், இல்லை குரு ஓரையில் பண்ணணும்?
அந்த மாதிரிலாம் இல்லைங்கய்யா.
எதுவும் இல்லை.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலையில் பூஜை பண்ணணும், இல்லைன்னா ஈவினிங்கில் பூஜை பண்ணணும். மந்திரங்களுக்கு பவர் அதிகம். ஏன்னா ஒரு பையனுடைய ஜாதகத்தில் வந்து சூரியன் நல்லா இருக்கணும், கைரேகையிலையும் சூரியன் நல்லா இருக்கணும். அப்போ தான் அவன் மந்திர உச்சாடனை பண்ணும்போது நல்லா சக்ஸஸ் ஆகும். மந்திரமே பார்த்தீங்கன்னா உச்சாடனம் பண்ண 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 அந்த சோலார் ஃப்ளெக்ஸ்ன்னு நம்ம வயிற்றில் ஒரு பார்ட் இருக்குது, அதாவது மணிப்பூரக சக்கரம், அது ஸ்ட்ரென்த் ஆகிட்டு மந்திரங்கள் சொல்லும்போது காது வழியாக கேட்குற மாதிரி தான் மந்திரங்கள் சொல்லணும். அவங்க வாய்க்குள்ளெல்லாம் முனவக்கூடாது யாருமே. மந்திரன்றது காதில் கேட்கணும். அந்த காதுன்றது பார்த்தோன்னா ஆகாய தத்துவம். அது என்னென்னா நமக்கு வந்து ஓம், காதே ஓம் தான். அப்போனா ஆகாய தத்துவம். ஆமாம், அந்த கரெக்டாக சூழ்முனையை டச் பண்ணும். அது சூழ்முனையை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடியும் சந்திக்கிற இடம் அது. அப்போ என்னென்னா அவங்க எந்த காரியம் சித்தி பண்ணாலும் கரெக்டாக மந்திரங்கள் சொல்லும்போது சூழ்முனை ஸ்ட்ரென்த் ஆகி அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா நிச்சயமாங்க.
கிரேட் சக்ஸஸ்ன்றது உண்டு.
இது எத்
ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணவங்களுக்கு தான் அப்போ அது புரிஞ்சுக்குவாங்க.
நிச்சயமாங்க. இது எத்தனை தடவை சொல்லணுங்க?
நூற்றி எட்டு வாட்டி மினிமம் இருபத்தோரு தடவை.
ம்
அது இல்லாமல் கோயிலை கம்பல்சரி சுற்றிக்கிட்டே வரணும். ரெகுலராக கோயிலை சுற்றாமல் எப்பயுமே கையெடுத்து கும்பிட்றதுல பலனே கிடையாது.
ம்
கோயிலுக்கெல்லாம் எல்லாம் போயிட்டு வாக்கிங் மாதிரி போயிட்டு சிவபெருமானுக்கு உண்டியில் காசு போடுறது, தெய்வத்துக்கெல்லாம் உண்டியில் காசு போடுறது தான் ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. அதில் இப்போ வந்து அது தப்பு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலெலாம் நீங்கள் போனீங்கன்னா பிரகாரம் பெருசாக இருக்கும். அந்த பிரகாரத்தோட நோக்கமேனா எண்ணி எப்படியே ஒரு காரியம் சித்தி ஆகும்னா நம்மளோட எண்ணங்களை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து ஒருத்தர் மைண்ட் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகக்கூடிய இடம் என்னென்னா ஆஸ்ட்ரல் பாடின்னு சொல்லுவாங்க. அந்த ஆஸ்ட்ரல் பாடின்றதுன்னா தொப்புலேருந்து தொப்புள் பாகம், மணிப்புர சக்கரம், லங்ஸு, விசுத்தி, இது மூணுமே ஆஸ்ட்ரல் சம்மந்தப்பட்டது. அப்போ என்னென்னா நம்ம அதை ஸ்ட்ரென்த் ஆகக்கூடிய சக்தி எதில் இருக்குடான்னா கோயிலை சுற்றும் போது மட்டும்தான் வரும். மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு கோயிலை சுற்றணும். இப்போ கூட நீங்கள் மாங்காட்டில் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து கோயிலை சுற்றி சுற்றி சுற்றிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பாக வச்சு வேறு பூஜை சுற்றுவாங்க.
ம்
அப்படி மந்திரங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆமாங்க, எப்பயுமே யாருமே கோயிலை சுற்றாமல் எந்த பூஜை பண்ணாலும் அட்டர் ஃபெயிலியர் தான்.
அடிப்பிரதட்சணம் சொல்லுவாங்கல்ல. ம்
ஏன்னா வயிறு ஸ்ட்ரென்த்தானால் தான் மைண்டு ஸ்ட்ரென்த்தாகும். மைண்டு ஸ்ட்ரென்த்தானால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்னா conscious mind, subconscious. Subconscious mind எப்படா வேலை செய்யும்னா மந்திரங்கள் சொல்லும் போது மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகி அவங்க போடுற விதை அத்தனையும் முளைக்கும். இது மாதிரி தான் மந்திரங்கள் வந்து கோயிலை சுற்றணும் சொல்லிகிட்டே மந்திரங்கள் சொல்லிகிட்டு கோயில் சுற்றி வரும்போது ஜெயம்.
ஐயா, நீங்கள் சொல்கிறீங்க கோயிலை சுற்றணும்னு சொல்கிறீங்க. இப்போ நாங்கள் வீட்டில் தானே பூஜை பண்ணுறோம். அப்போ என்னைக்காவது ஒரு நாள் கோயில் போகிறப்ப நல்லா சுற்றிட்டு வரணும்னு சொல்கிறீங்களா?
இல்லை வீட்டில் பூஜை பண்ணால் கூட சரி, அப்போ என்ன பண்ணோன்னா நம்ம வந்து வாக்கிங் போகணும்.
ஆ ம்
கோயில் வரைக்கும் போயிட்டு வாய்ப்பு கிடைக்கும் போது வீட்டுக்கும் கோயிலுக்கும் டிஸ்டன்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ம்
அப்போ போய் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றிட்டு சாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும்.
நிச்சயமாங்க,
நடக்காமல் எந்த ஒரு பூஜை பண்ணாலும் கோயிலை சுற்றாமல் எந்த பூஜை பண்ணாலும் ஃபெயிலியர் தான்.
நிச்சயமா நிச்சயமாங்க. அதே மாதிரி மந்திரத்தை படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருச்சு. அடுத்தது அவங்க எதிர்பார்க்குறது குழந்தை.
அந்த குழந்தை பிறப்புக்கான மந்திரங்கள் என்னங்க?
சார் அதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய, அதாவது திருப்புல்லானின்னு ஒரு ஊருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அது வந்து என்னென்னா ஆளிலை கிருஷ்ணன், குழந்தை பா கிருஷ்ண பரமாத்மா. ஒருத்தர் குழந்தை வேணும்னா கிருஷ்ணருடைய பூஜை பண்ணால் கூட அவங்களுக்கு அந்த லைஃப் இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அப்போ என்னென்னா அவங்க வேண்டிக்கணும், எனக்கு குழந்தை பிறந்தா அதுக்கு ஈக்குவலான எடை எடை கல்கண்டு கோடு போடுறேன், காயின் போடுறேன்,
எது அவங்களால முடியுமோ அதை வேண்டிக்கலாம்.
வேண்டிக்கலாம்.
ம்.
இது ஒரு வகையான பூஜை. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ராஜ ராஜேஸ்வரியோடைய பூஜை ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் மந்திரம் கூட ஓம் நமசக்தி ரூபாய ராஜ ராஜேஸ்வரி மம இக்ரக புத்திரம் குரு குரு சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம்னா நூற்றி எட்டு வாட்டி சொல்லணும். அந்த அம்பாளுக்கு ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணணும். அப்போ நெய்வேத்தியம் பண்ணணும், கல்கண்டு முந்திரி பால் இது வச்சு பூஜை பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புனுகு சாத்தணும், இந்த கொண்டக்கடலை நெய்வேத்தியம் பண்ணி என்ன தானம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த மந்திரம் சொல்லும் போது அவங்க எதிர்பார்த்த மாதிரி புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். அப்போ கூட ஜாதகத்தில் அந்த ஸ்டேட்டஸ் என்னான்னு பார்க்கணும். புத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, ஒன்று அஞ்சு ஒம்பது இப்போ அஞ்சு கஞ்சி எல்லாமே பார்த்தோன்னா புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதே வந்து ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ சூரியன் வீக்காக இருந்தால் அவங்களுக்கு வந்து உயிரணுக்கள் உற்பத்தியே இருக்காது, கருமுட்டை வளர்ச்சி இருக்காது.
ம். ம்.
ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தில் வந்து குரு கெட்டு போச்சுன்னா எல்ஹெச் ஹார்மோனே இருக்காது, கருமுட்டை எல்லாமே மஞ்சள் இருக்கும். அந்த குரு கெட்டு போனால் அவங்களுக்கு வந்து குரோத்தே இருக்காது. அதனால தான் பார்த்திங்கன்னா குருவுடைய மந்திரமும் சொல்லணும், கூடவே பார்த்திங்கன்னா அந்த எல்ஹெச் ஹார்மோனுக்குள்ளே என்னென்ன சாப்பிட்டா சரியாகும், குரு கெட்டு போனாங்களா கண்டிப்பாக தங்க மோதிரம் போட்டே ஆகணும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு குருபலமும் கிடைக்கும். கூடவே மந்திரங்கள் சொல்லும்போது எதுலேயுமே தீராத எல்லா பிரச்சனையும் மந்திரத்தில் தீரும். ஏன்னா சோலார் ஃப்ளக்ஸ் ஸ்ட்ரென்த் ஆகும், வயிறு ஸ்ட்ரென்த்து, மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகும்போது எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
ம்.
தீராத எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு உண்டு. அது இல்லாமல் இன்னொரு மந்திரம் என்னென்னா திருக்காக்கரூர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்பாள் பேர் கர்ப்பரட்சாம்பிகை. அந்த ஊரில் இருக்க அந்த அம்மன் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சு அந்த அம்மனுக்கு பூஜை பண்ணும்போது அந்த அம்பாளுடைய மந்திரங்கள் சொல்லிட்டு வந்தோம்னா நூற்றி எட்டு வாட்டி சொல்லணும். அந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் கர்ப்ப ரட்சாம்பிகை வித்மகே மங்கள தேவதாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த அம்பாளுக்கு வந்து மனம் இறங்கி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுக்கும். அந்த திருக்கருக்காவூர்னே பேர் அது.
ம்.
அந்த கோயிலுடைய ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து அந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணணும். அது இல்லாமல் அந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா அந்த குரு சனிக்காலில் வரணும். இல்லை அந்த குரு பகவான் வந்து சனிக்காலில் வரணும். அது இல்லாமல் வியாழக்கிழமை வர ச சனி நட்சத்திரம் பூச நட்சத்திரம் வரும்போது இந்த பூஜைலாம் பண்ணணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு நெய்வேத்தியம் ஒன்று பண்ணணும், பால். அது என்ன பண்ணால் அரச இலை, கிழக்கு பக்கமாக போகிற அரச இலையை எடுத்துகிட்டு வந்து அந்த பாலை வந்து அந்த மஞ்சள் தடவிட்டு அது மேலே வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு வரணும் அந்த பாலை. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆள் இலை, ஆலை இலை இருக்கு இல்லைங்களா, அது நூற்றி எட்டு சேர்ந்த உடனே ச அது வந்து தண்ணியில் கொண்டு போய் விடணும். இப்படி பூஜைலாம் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு. ஆனால் இந்த அம்பாளுடைய மந்திரமும் நல்லா வேலை செய்யும்.
நிச்சயமா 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 நிச்சயமா. நீங்கள் இந்த குரு பற்றி பேசுனதுனால இவங்க மந்திரம் பண்ண வேண்டிய நாள் வந்து வியாழக்கிழமை தான் பண்ணணும் இல்லைங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது.
ம் என்னைக்கு வேணால் பண்ணலாமா?
அவங்களுக்கு வந்து முக்கியமாக பண்ண வேண்டியது அந்த புத்திர பாக்கியத்துக்கு மெயினானது என்னென்னா, எப்பயுமே வந்து ஜெனிட்டியல் ஆர்கன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்.
ம்
அதுதான் மெயின் இதில். அதுக்கு வந்து உள்ள சாப்பிட்ற முறையும் அவங்க மாற்றிக்கலாம்.
ம்
அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வியாழக்கிழமை தான் போகணும்லாம் கிடையாது.
ம்
ஃப்ரைடே எல்லாத்துக்கும் உகந்தமான நாள்.
அப்போ எல்லா விசேஷத்துக்கும் ஃப்ரைடேவே பண்ணிக்கலாம் நம்ம.
ஆமாம், கரெக்டாக வந்துடும்.
நிச்சயமா நிச்சயமாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குரு மந்திரம் சொல்லணும்னு சொன்னீங்க. என்ன குரு மந்திரம் சொல்லணுங்கய்யா? குருவோட மந்திரம்.
குரு மந்திரம் தான். குருவுக்கு பேரே தெய்வம் தான்.
ம்
அந்த தெய்வம் வந்து இந்த மாதிரி ரெண்டு நாள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அம்பாளுடைய அந்த ராஜராஜ மந்திரம், அந்த புத்திர பாக்கியத்தம், அந்த அம்பாள் அந்த கற்பா ரட்சாம்பிகை, அந்த அம்பாளுடைய மந்திரமாக குருவுடைய ம அந்த புத்திர பாக்கியத்துக்கான மந்திரம் தான்.
ஆமாம், கற்பகாம்பாள் மந்திரம். ம் கற்பா ரச்சாம்பிகை. ம் ஓகே.
இன்னொன்று நீங்கள் குரு தான் அப்படின்னு நீங்கள் வந்து மந்திரம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ ம மகேஸ்வரா, சாட்சா குருவே சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அதே மாதிரி குருவே சர்வலோகானா பிசஜே பவ ரோகிணா நித்தையே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமகா. இது கூட குருவுடைய மந்திரம் தான்.
ம்
அது வடக்கு நோக்கியே இருப்பார், மஞ்சள் துணியில் தான் இருப்பார்.
ம் ம்
அதுவும் அவங்களுக்கு தோ தோஷ நிவர்த்தி கொடுக்கும்.
நிச்சயமா நிச்சயம்
அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம குருவுடைய விருஷ்பத் வஜாய வித்மகே கிருணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்துன்னு அந்த குருவுடைய மந்திர காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயமாங்க. இப்போ மந்திரம் சொல்லிட்டோம், நல்ல ஆரோக்கியமாக ஒரு குழந்தை பிறந்துடுச்சு. எப்பயுமே பெற்றோர்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் பொருளாதாரத்தை பற்றி யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளை படக்கூடாது அப்படின்னு சொல்லி பொருளாதாரத்தை பற்றி யோசிப்பாங்க. இப்போ பொருளாதாரத்துக்கான மந்திரம் என்ன மந்திரம் சொல்லணும்?
நீங்கள் இப்போ கேட்ட மாதிரி அந்த பூஜைன்றது லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை இருக்குது. லக்ஷ்மி பூஜைன்றதுனா ஓம்